அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இப்போ இந்த பழைய சோறு, தேங்காய் பொரிகடலை சட்னி கூட இந்த வெங்காய வடையை வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த வடை எப்படி சுடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு இப்போ 2 கப்பு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லித்தழை, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வத்தப்பொடி, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா, ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் நறுக்குனது, அப்புறம் ஒரு சின்ன பச்சை மிளகாய் நறுக்குனது. இது எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிடணும். தேவைக்கு தக்கன உப்பும் இது கூட சேர்த்துக்கிடணும். அப்புறம் ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் நல்லா நிறைய எண்ணெயை ஊற்றிக்கிடணும். எண்ணெய் சூடானோடனே அதிலேருந்து ஒரு 2-3 ஸ்பூனு எண்ணெயை எடுத்து விரவி வச்சுருக்கிற மாவில் ஊற்றி திரும்பியும் நல்லா விரவி வச்சுக்கிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வடை மாவு பதத்துக்கு வர்ற மாதிரி பிசைஞ்சிக்கிடணும். மாவு பிசைகிற நேரத்தில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடணும். மாவு இப்போ ரெடியானதும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த சூடான எண்ணெயில் போட்டு அப்படியே வடையை பொரித்து எடுத்துட வேண்டியது தான். இப்போ வெங்காய வடை ரெடி. இப்போ பழைய சாதத்தை எடுத்து வச்சுக்கிட்டு தயிர், உப்பு எல்லாம் சேர்த்துக்கிட்டு தேங்காய் சட்னியையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த வடையையும் கூட்டிக்கிட்டு சாப்பிட்டு தான் பாருங்களேன். Okay, done. Thanks for வாட்சிங்.